வெற்றி வேட்பாளர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பையும் ஆதரவையும் ஆசையும் பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், என்னுடைய அருமை சகோதரர், எல்லாத்தை விட முக்கியம் இங்க இருக்கக்கூடிய தஞ்சை நாடாளுமன்ற மக்கள் பொதுமக்கள், உங்களுடைய வாக்காளர் பொதுமக்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் வெற்றி, உங்களுடைய ஆதரவை பெற்ற வெற்றி வேட்பாளர் திரு முரசொலி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை, பிரச்சார கூட்டம் மாதிரியே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வெற்றி விழா மாதிரி நன்றி நன்றி தெரிவிக்கிற மாதிரி சிறப்பாக எழுச்சியாக நடந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர், பொறுப்பு அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளரும் அமைச்சர் சகோதரர் TRB ராஜா அவர்களே, இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்துள்ள திருவாரூர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு பூண்டி கலைவாணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை 2 நாளுக்கு முன்னாடி தான் முடிவாச்சு. 2 நாள்ல இவ்வளவு எழுச்சியான ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியும்னா அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்கள் மட்டும்தான் இப்படி அது நடத்த முடியும். அதுவும் இந்த பகுதிக்கு நான் இது வர்றது முதல் தடவை கிடையாது. உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறது முதல் தடவையோ ரெண்டாவது தடவையோ கிடையாது. கடந்த 3 வருஷங்கள்ல மட்டும், 5-6 வருஷங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட முறை நான் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு வருகை தந்து கழக நிகழ்ச்சியா இருக்கட்டும், கழகத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குறதா இருக்கட்டும், அரசு நிகழ்ச்சியா இருக்கட்டும், பிரச்சார நிகழ்ச்சியா இருக்கட்டும், பல்வேறு முறை கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட முறை நான் வந்திருக்கிறேன். அந்த உரிமையில இன்னைக்கு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திச்சு வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். கழக உயர்நிலை செயல் திட்ட உறுப்பினர் SS Palanimanickam அவர்களே, இளைஞர் அணியுடைய மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் திரு இளையராஜா அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கழக சட்டத்திட்ட திருத்தக்குழு உறுப்பினருமான அண்ணன் திரு ராசமாணிக்கம் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் தலையாமங்கலம் பாலு உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் திரு ஞானசேகரன் அவர்களே, மாநில மாணவரணி துணை செயலாளர் சகோதரர் திரு மன்னை சோழராஜன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு VSR Devadas, Thiru TST Muthuvel, Balagana Gnanavel, Thiru KVK Anand, Thiru Siddhesi Siva, Thiru Kaviyarasan அவர்களே, நகர கழக செயலாளர்கள் திரு வி அவர்களே, பேரூர் கழக செயலாளர் திரு ராஜசேகரன் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே. அந்த மாலை கொஞ்சம் கீழே வச்சிருக்கேனே, பேசி முடிச்சோன்னா போட்டுக்கலாம், கை வலிக்க போது கீழே வச்சிருங்க, அப்புறமா போட்டுக்கலாம்.
நகர கழக செயலாளர் திரு வீரா கணேசன் அவர்களே, பேரூர் கழக செயலாளர் திரு ராஜசேகரன் அவர்களே, அனைத்து கழக நிர்வாகிகளே, என்னை இங்கே வரவேற்றக்கூடிய நம்முடைய தோமுசாவை சேர்ந்த என்னுடைய அருமை சகோதரர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பனங்குடி AS Kumar அவர்களே, துணை அமைப்பாளர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சார்ந்த என்னுடைய அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, ஆயிரக்கணக்கில் வந்திருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு 22வது தொகுதிக்கு வந்திருக்கிறேன். 23 தொகுதி. அதாவது கடந்த 12 நாள், இன்னைக்கு 12வது நாள் பிரச்சாரம். 22 தொகுதி முடிச்சுட்டு தஞ்சாவூர் 22 தொகுதி முடிச்சுட்டு இன்னைக்கு 23வது தொகுதியாக தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உங்களை எல்லாம் சந்திச்சு வாக்கு கேட்க, சூரியன் சின்னத்துல வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நிச்சயமா நீங்கெல்லாம் என்னை விட அதிக ஆர்வத்தோடு, அதிக எழுச்சியோடு, அதிக உற்சாகத்தோடு முடிவெடுத்துட்டீங்க. நம்முடைய வேட்பாளர் திரு முரசொலி அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க போட வைக்கிறது நிச்சயம் உறுதி செய்யப்பட்டு விட்ட ஒன்று. தாய்மார்கள் முடிவெடுத்துட்டீங்களாமா? ஏன்னா நீங்க முடிவெடுத்துட்டீங்கன்னா யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. என்ன சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை தூக்கி காட்டுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான வேலை. முதல் வாக்குப்பட்டி, ரெண்டாவது பேர் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் முரசொலியுடைய பெயர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் இருக்கும். முரசொலியும் உதயசூரியனும் பிரிக்கவே முடியாது, பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்க ஒரு ஓட்டு, அதுதான் நம்ம மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவோமா? ஏன்னா மோடி நமக்கு நிறைய முறை வேட்டு வச்சிருக்காரு. அவருக்கு நாம திருப்பி திருப்பி வேட்டு வச்சாதான் திருந்துவாரு. அதே மாதிரி போன நாடாளுமன்ற தேர்தலில் 2019 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க நான் வந்திருந்தேன். கிட்டத்தட்ட 3,69,000 வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற வச்சிங்க. அந்த வெற்றிக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வெற்றிக்கு முழு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் நீங்க தான். அதற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் அதை விட அதிகமா இருக்கு. ஏன்னா சென்ற முறை உங்களுக்கு தெரியும், நம்முடைய எதிராளிகள் எல்லாம் ஒரே அணியில திரண்டு வந்தாங்க. அப்பவே நம்ம அவங்கள ஓட ஓட அடிச்சு விரட்டணும். இந்த முறை எவ்வளோ? 5 லட்சமா? நீ சொல்லிட்டு போயிடக்கூடாது, இருந்து வேலை செய்யணும், பிரச்சாரம் பண்ணணும். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன், நான் உங்களுக்கு இப்போ ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். நீங்க சொன்ன மாதிரி நம்முடைய முரசொலி அவர்களை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு குறைஞ்சது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா, அப்படி நீங்க ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா, வெற்றி பெற வச்சிட்டீங்கன்னா, நான் அடிக்கடி வருவேன். அடிக்கடி வர்றதா தஞ்சாவூர் மாவட்டம். நான் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்குறேன், மாசத்துக்கு 2 முறை பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து தஞ்சாவூருக்கு வந்து உங்களோட தங்கி உங்களுடைய பாராளுமன்ற கூட வச்சு உறுப்பினர் கூட வச்சுக்கிட்டு, உங்களுடைய மாவட்ட அமைச்சர், உங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட வச்சுக்கிட்டு, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ, உங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் முதலமைச்சர் கொண்டு போய் சேர்த்து அனைத்தையும் 100% செய்து கொடுக்கின்ற இந்த பணிகள்ல நான் முழு மனசோடு ஈடுபடுவேன். இப்ப நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேர சொன்னா சொன்னதுதான். இப்போ.